வணக்கம் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம காடு தட்டருக்கு வந்திருக்கிறாங்க.
தள்ளு.
எங்கே தள்ளுறது? அங்கே போங்க, இப்படி போகிறது, இப்படி.
தள்ளக்கா தள்ளக்கா தான் போட்டேன்.
ಅಷ್ಟೇ ಬಲ್ಲೆ ತಲ್ಲಕ್ಕ ತಲ್ಲಕ್ಕ ತವ.
இப்போதான் வந்திருக்கிறாங்க காட்டுக்கு.
இருந்ததுக்கு எங்க எருமை அந்த ஓரமெல்லாம்
அட கம்முன்னு இருமா அமைதியா.
போய் அரிசி மாட்டுக்கு அரிசி போட்டுக்கலாம் ஈசாமா.
இங்க அங்கேயே இருக்குது, இங்க வந்தா இருக்குமா?
அதை அங்கேயே மூணு வயல் இருக்குது, அதை அறுத்து போட்டால் போதும்.
இங்க வந்தா இருக்குமா?
இந்த வயல் வந்து ரெடி பண்ணி பாதுகாத்து வச்சுக்க வேண்டியதுதான்.
இதுவே நீங்க பேசுறீங்கன்னா
ஆ
அந்த பிறநாள் கிடக்கிறது ஒரு பக்கம் கட்டி போட்டு.
ஆ
இந்த பக்கம் ஒரு மூணு சேரம் தான் ரொம்ப பெருசாக இருக்க மாட்டேங்குது தட்டு. பரவாயில்ல, சின்ன சின்னதாக. அதெல்லாம் அந்த தண்ணி நிற்கிற இடமா இருக்குது. ஆ கரெக்டாக மழை பெஞ்சி தண்ணி நிற்கிற இடத்துல கொஞ்சம்.
வண்டலெல்லாம் அப்படி இருக்கு.
ஆனால் கடைசீட்டில் மழை இல்லை. மழை பேஞ்சிருந்துச்சுன்னா உங்கள் தட்டும் சரி இந்த தட்டும் சரி இன்னும் பெருசாக இருக்கும் நல்லா. போதும் போதும், இதுதான் மாடு திங்கு. இரு, வீடியோ எடுக்கல, வீடியோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம் சாமி.
என்ன துணிதான் இருக்குது?
ம்
வேற அங்க வராங்க பாப்பா. எங்க மாமனும் அந்த அத்தம் போகுதாய.
ஆஹா சொன்னா அப்படியா? சரி சரி. ஓ மாமன் சொன்னா அப்படியா? எங்க வீட்டுக்காரன்னு சொல்றலையா? நாம கூப்பிட சொன்னா கூப்பிட மாட்டேங்கிற அப்படி எல்லாத்திட்டையும் சொல்கிற அப்படி. ஏங்க சார் ரோஜா
இது எப்படி கடக்கையிலன்னு தெரியலையே.
எப்படி
இப்படியோ இப்படியோ தெரியல.
படம் பிடிதாங்க இருக்கு, படம் பிடிதான் இருக்கு.
இப்படி போங்க, இப்படி தான் இருக்குது.
ரொட்டா வேறல ஓட்டலையே இருக்குது.
ஆ அதுதான்
ரொட்டேட்டர் தான் ஓட்டினா
இதே படக்கால இருக்குது.
ரொட்டாட்டம் தான்.
சரி. இல்லாட்டினா குச்சி, இல்லாட்டினா குச்சி போட்டு போட்டுக்குங்க. அன்னைய அநேத்துக்கு இது பண்ண மாதிரி அளந்துக்குங்க கரெக்டாக.
சரி
காப்புல தான் ஓட்டி இருக்க மாட்டேங்குது.
கொஞ்சம் எடுங்க, கொஞ்சம் எடுத்தீங்கன்னா அப்புறம் குச்சி போட்டுக்குங்க.
சரி, எது போட்டுக்குதோ
சரி அதெல்லாம் தொடு. ஐயோ
இந்த கொஞ்சத்தையும் தலை எடுத்துக்கலாம்.
ம் ம் கொஞ்சம் எடுத்துட்டு அப்புறம் என்னத்த போய் அப்புறம் குச்சி போட்டுக்குங்க.
அங்கே போட்டுக்கிறோம்மா. அம்மா தெரியும்மா.
அதை விட்டுரு, அதை விட்டுரு. இங்கே தா தட்டை இருக்கிறாங்க பாருங்க.
அப்படி ஒதுக்கிட்டு.
అదో ముఖం அப்படின்னா అక్కడ పోయింది.
என்னத்துக்கு அந்த பூண்டா ஓரத்தில்.
நான் எடுத்தேன் பூண்டு.
ம் வணக்கம் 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 அக்கா. பையன் பையன் எங்கிட்ட தான் எங்கிட்ட தான்
ఓరు
அதுக்குள்ள பையன் எங்கேங்கிறா அப்படி.
పోయినా పోయినా
பையன் எங்கிட்ட தான் ரம்யா, எங்கிட்ட தான் இருக்கிறான்.
పోడదా?
அவனும் சேர்ந்து வீடியோ எடுக்கிறான்.
గెంజిరపురం పోనా పోనా గెంజిరోజు నేను
ம் ம் வீடியோ வீடியோ எடுக்கலாம். நம்ம நம்ம ஆயாலையெல்லாம் வீடியோ எடுக்கலாம். கூப்பிடு கூப்பிடு ஈசாயோ கூப்பிடு.
రెండు పోసదా
మాది ఎందుకే గెంజిరప్పునా కూడా నేను పోనాపునా కర్ణేశ్వరం వచ్చింది ఆవిడ పట్టి పోమే పోము నేడు పోతుందా
దేనికే
கொட்டாய் வருதா?
నీకు
ఓ తొక్కవేరా
அங்கதான் தட்டை இருக்கிற தட்டை இருக்கிறாங்களா?
మాది ఏంది?
తొక్కవేరు పోయారా? అది మోరింగ్ చేసింటారు.
మీరు పోతారా?
చిక్కకపోతే పోయేవారుగా.
గెంజిరప్పుడు నేను పోనా పని కింద
పోతుకు తెచ్చుడు వాసి మందన పువ్వులు ఏరిగితున్నారు, తోక మీద పోసింది కదా.
அந்த தலையில வணக்கம்னு.
ఏమంటుందో నడిచినారు మీరు. మందన నెడువులు పువ్వులు ఏరిగితే మానవ గడవాడు ఆడిస్తుంది.
పోరు ఏమంటున్నా
ఏంబా ఏడుగులో ఏరి పెట్టాడు కూడా.
ఆడ రోడ్డునా నెట్టుముల ఏదో పొలప
ஆயா ஆயா தட்டை இருக்கிறாங்களா? அடுக்கட்டு அடுக்கட்டு.
మా పొలానికి
ம் குருவி குருவி
తొక్కుతుందా?
సామి సామి ఆడొద్దు అంత ఊపిరి చెప్పుతాను. ఎన్నింటి మనం పోతాము పక్కన పోయేది.
குச்சி தான். அந்த அந்த தட்டை எடுத்துங்க, அந்த பெரிய தட்டு அங்கே இருக்கு பாருங்க ஒரு தட்டு. அது அந்த அளவுக்கு உயரம் வருமா? இங்கேயே ஒரு தட்டு இருக்குது, யாருங்கடா? அங்கே ஒரு பெரிய தட்டு இருக்கு பாரு, அதான் இருங்க.
తెల్ల పోతుంది నేను అలా ముట్టున్నప్పుడు బంగారే.
அம்மா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறான்.
வெட்டுறேன்.
இது இது என்ன பண்ணுறாங்க பாரு, கேளு என்ன பண்ணுறாங்கன்னு கேளுங்க. ஏதோ குச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே,
அம்மா வெட்டுருவா. ஆமா
அதை ஏமா பண்ணுறா? விடுமா, ரெடி பண்ணியாச்சு விடு, போதும் இது.
வெட்டு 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 இல்லைக்கா வெட்டுட்டு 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 பெண்ணு இது இப்படின்னு உடஞ்சு போயிரு.
ஏன் அது அந்த அளவுக்கு இங்கே போய்
எங்க ஆ
இதே கரெக்டாக. சரி விடுங்க,
போது போது போது. ஆ
ரொம்ப பெருசு.
చాలా
முன்னாடி மட்டும் கொஞ்சம் லைட்டாக, அவ்வளோதான். ஆ ஆ இப்போ அளந்து போடுங்க. அது இருந்துட்டு போது அப்படியே அளந்து போடுங்க.
இது எதுக்கண்ணா
ம் கேளுங்க, எதுக்கு ரெடி பண்ணுறீங்க கேளுங்க.
அளந்து போடல சாமி. தள்ளுக்கா தள்ளுக்கா தள்ளடா முட்டிக்க தள்ளுக்காபோ
ஈசாமா அந்த பக்கம்.
முட்டிக்க அப்பா தூக்கு
ஆ
అందునే అయ్యావా నేరుగా
இங்கே நேராக ப எல்லாம் ஒன்று தான், சரியாக வந்துடும்.
ఇది నరుకు
లేకి అలబెట్టి చూడదక్క.
నీకు అత్త నీ పడ కోసెగ్గాను నువ్వు కమ్మి చేసి పో, నువ్వు కమ్మి చెయ్యి. ఇద్దరు నరుకు.
அதுக்கு லேட்டாக தளவு கொஞ்சம் வெட்டிக்குங்க.
எத்தனாவதா?
ம் ரைட்டு, இப்போ அளந்துங்க.
சரியா இருக்குந்தாக்கா.
இப்போ சரியாக இருக்கும். ஆ கரெக்டாக தான் இருக்குது. ரைட்டு, ஐயா இருக்கிறது கரெக்டாக இருக்குது.
போ
ம்
அக்கா ரங்கக்கதா ఈ கோடு
அதெல்லாம் பார்க்க மாட்டா, அப்படி போயிட்டே இருப்பேன் அப்படி. இப்போ நேராக நேராக வை. ஆ இங்கே நேராக வைக்க சொல்கிற அப்படி.
சிறப்பு நான் சுடு தெரிச்சுக்கா சிறப்பு.
సరే పో.
ஆ
ஆ
புல்லு கூட இல்லாத இருந்தா தட்டுவாரு எப்படி வருது?
ஆ பிள்ளை இல்லை, அதான் அப்பனை நெருக்கமாக போட சொல்லிட்டுமே. துளி கூட இருக்காது பில்லு. போன டைம் அப்பா இருந்தார்ல, ஒரு மாதமாக பில்லு எக்கச்சக்கமாக கொடி எக்கச்சக்கமாக இருந்து அப்போ பொழக்கம் வெறும் பில்லாவை தெரிஞ்சு அறுக்கவே முடியல.
బొమ్మంటుంటావు.
ఏ என்னమ్మా
தெரியலையே.
அறுக்கலையாம்மா? அவங்க அறுத்துட்டாங்களாம்மா?
நீ கொஞ்சம் அறுத்து விட்ருமா போம்மா.
நிம்பு பிடிச்சிட்டு
அது கொஞ்சம் காலையில் அப்படித்தாம்மா இருக்கும்.
அப்புறமா சரியா போயிரு.
அடே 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 ஆ அவை மூணு பேர் இப்போ என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நீங்கள் அறுத்துட்டு வாமா.
பண்றாரோ
ஆ ஆ
ஆ
ம் ம் சரி சரி. இங்கே பாருங்க நண்பர்களே, என்னுடைய மகனை பாருங்க, போட்டு என்னை அடிச்சிட்டு இருக்கிறான்.
மகனை பாக்குறதா?
ம் மகனை பார்க்க சொல்கிறேன். இதான் சிரிக்கிறான் பாரு, மகனை காட்டணும்னு சிரிக்கிறான் பாரு. ஆ. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பக்கம் ஒரு மாமாவன் தண்ணி கமுட்ரு சாமி. டேய் சாமி, வீட்டில் சாமி நம்ம வீ ஓ டேய்
மூக்கு நோண்டி
பாருங்க சரோஜா அடிக்கிறான்.
பாரு
மூக்கு நோண்ட.
அடி நல்லா அடி, எப்படி அடி நல்லா அடி
நல்லா அடி, இப்பதான் எப்படி
அடே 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 வலிக்குது வலிக்குது.
பாரு. இத்தனை நாள் அடி வாங்கலையல்ல, அடி நல்லா.
யார் நானா? நான் போனவன் என்னை அடிப்பான்.
மூச்சு அப்படின்னாங்க நேற்று ஒரு பண்ண மூச்சு
ஆ என்ன மொட்டு?
காடை மட்டும்
ஆ அது பையனுக்கு சுட்டு கொடுத்து நல்லது.
அடே அடே அடே
சாணியை சுட்டு கொடுக்கணும்.
என்ன போவ போவலி நடிக்கிறானா என்னன்னு தெரியலையே.
நல்ல மாதிரி எப்படி
இங்க எதுக்கு நீ வீடியோ எடுக்கிற? டேய் டேய் ஐயோ
போகத்தெல்லாம் வீடு தடுக்குச்சு.
அப்பா டேடி வலிக்குது வலிக்குதுடா.
அந்த மூணு மச்சியும் பிச்சு போடுறேன்.
கமெண்ட் அங்க பாருங்க, அங்க தட்டை இருக்கிறாங்க பாருங்க, தட்டை இருக்கிறாங்க சாமி, அங்க பாருங்க.
ஏ தங்கம் பாரு பாரி வளையா.
அப்புறம் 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 என்ன சொல்றது, சுதா அவங்ககிட்ட கொடுத்துருவேன், அப்புறம் அங்கே போயிடுவேன்.
அதுக்கு சாரி
ஏற்கனவே ரெண்டு பையன் ரெண்டு பையனாடு சேர்ந்து இப்போ மூணு பையன் ஆயிடுவேன்.
ஆமா,
அங்கே அனுப்பிச்சி விட்ரு. அப்புறம்
அடுக்குமாடி கட்டுறது வீட்டுக்கு போயிடுவாங்க.
எத்தனை முட்டை? இது காடை முட்டையா? ஆ சாணி வச்சா?
ரெண்டு இப்பதான் ஒரு
ஆ
சாமிகளை வச்சு வச்சு
சாணியில வச்சு ம் அதில் வச்சு தீ தீயில போட்டா நல்லா வெந்து போயிடும்.
அடுப்பில் வச்சு வைக்க வேண்டியதுதான். சரி பார்க்கலாம், அங்கே வீட்டுக்கு போகிற வரைக்கும் கம்முனுக்கு தான் இல்லையான்னு. ஏன்னா இவன் வேற சோப்பில் கை விட்டுட்டு இருறா இருறா, அது ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் இல்லை, அது கல் இல்லை இல்லை, நான் சோப்பில் போட்டேன்.
ரெண்டு போட போறேன்னா அவனை இப்படி தூக்குனீங்கன்னு வைய, அது உடஞ்சு போயிருந்து மட்டும்.
இல்லையே, நான் இங்கே தான் நகரேன், இந்த பக்கம் தானே பாக்கெட் இந்த பக்கம்.
ஓ
என்னாச்சு?
முள்ளு முள்ளு
ஆ ஆ இரு சாமி. அட
அக்கா கொஞ்சம் ஓரத்துல விட்டுரு.
என்ன அங்கேயே இரு.
ஆ கொஞ்சம் விட்டுரு.
நீங்க வச்சதை பார்த்துட்டான், அதை எடுக்காம விட மாட்டேங்கிறான்.
அது எங்க மச்சான் வீட்டுக்காரர் வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு.
சரி சரி, கமெண்ட் கமெண்ட்.
இல்லை
வணக்கம் வணக்கம் நண்பர்களே.
முள்ளு குத்தா.
வணக்கம் வணக்கம் விஜயா. ஆ டேய் ஐயோ வலிக்குது.
ஐயோ வலிக்குதே வலிக்குதே.
வீடியோவெல்லாம் எடுக்க முடியாது.
ஜி ஜி
ஆட்டு முடி பிடிச்சி ரெண்டு கையில ஆட்டு.
ஐயோ
அது என்னடா அதுல நாலே முடி தான் இருக்குது.
அடே
அது நாலு முடி பிடிக்கிட்டு
அவ்வளவுதான்.
எப்பா இன்னும் இப்படி பண்றான், வீடியோ எடுக்கிறது கூட மாட்டேங்கிறான்.
ஐயோ முடி கொடுக்குறாளே. ஏடா தம்பி
யார் ஆயா கூப்பிட்றாங்க என்னன்னு கேளு.
வயனாச்சு ஒன்னாச்சு.
கமெண்ட் முடி பிடிக்காத வலிக்கும் டாடி. அடே உங்க அம்மா பண்ற வேலை என்கிட்ட கொடுத்துட்டு டேய் வலிக்குதுடா.
ஏ பத்தரைக்கெல்லாம் காப்பி வந்துடணும். காலைல காப்பி வந்துடணும்.
இங்க இருங்க. என்னாச்சு? என்ன இங்க இருந்து குருவியா? அதான் குருவி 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 பாரு. தா தா கருங்குருவி கருங்குருவி பாருங்க. தா ஓடுது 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 கருங்குருவி கருங்குருவி. தா குருவி குருவி கருங்குருவி.
பத்தரைக்கு காப்பி வந்துடணும்.
சரிம்மா சரிம்மா.
ஏன்னா
பன்னெண்டு மணிக்கு எலுமிச்சா
ஆ
நேற்று அந்த குருவி எடுத்து பாட்டு போட்டு
அந்த கொழுமிச்சா கொட்டி
அடே அடே ஆமா.
குருவி குருவி குருவி
ஆ ஓ அடே வலிக்குதுடா.
சிட்டு போட்டு போட்டாலும் வச்சுக்கணும்.
இவன் ஏன் இப்படி பண்றான்? ஆயா மா வலிக்குதுமா.
ஏன்னா அவன் என்ன பேசுறான் தெரியுமா?
ஒரு பத்து நிமிஷம் வந்து வாங்கிக்கிறியா? Okay okay.
பாருங்க.
புடிச்சு அடிக்கிறான்.
அக்கா போடுதா
ஆ
வர வர வர.
இது வரைக்கும் அரைச்சிடுமா? அரைக்கணுமல்ல.
சரி சரி
ஆமா,
அறுக்கிறேன் அறுக்கிறேன் அறுக்கிறேன்.
இன்னைக்கு பனிஷ்மெண்ட் கூட பண்ணாட்டது. என்னையா டெய்லியும் கூட்டிட்டு போகல அப்படின்னு பனிஷ்மெண்ட் கூட பண்ணாட்டக்குது.
நீ போய் நல்லா பேசிட்டு கட்டுப்பட்டு போட்டு வந்துட்டேன்.
நீ மட்டும் வீடியோ எடுக்கிற? ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு தான் சிக்கி இருக்கிறேன் அப்படிங்கிறான். நடக்குதுண்ணா நடக்குதா?
ம் ஆ என்ன நடக்குதா?
ஆனா அவன் நடக்கிறானா?
நடக்கிறானா? ஊரையே ரெண்டு பண்ணிட்டு வந்து.
ஓட முடியாதனால இந்த பாரியோட
இப்போ அங்கே இப்போ வாசல் விட்டு ஐயா வேகமாக ஓடுவான், ஆட்டுக்குட்டி பிடிச்சி தள்ளுவான், கண்ணு குட்டிக்கிட்டு போவான், நாய் துரத்து துரத்துன்னு துரத்துறான்.
நம்மளுக்கு பயமா இருக்குது.
அந்த நாய் இருக்குல்ல, துரத்து துரத்துன்னு துரத்துறான்.
அந்த நாய் கோச்சா வராது.
அது பாவம் சாப்பிட்றதுக்கு.
பாரு எப்படி படுத்துருச்சடா.
ஆமாம், வீட்டுக்கெல்லாம் இல்லை, நம்ம இன்னைக்கு வீடியோ எடுக்கணும்,
வீட்டுக்கு போறியா? ஆ இன்னைக்கு வீடியோ எடுக்க வேணுமாம்மா?
வீடியோ எடுக்கணும் சாமி. அடே அடே அடிக்காத அடிக்காத, டாடி டாடி அடிக்கக்கூடாது, டாடி பாவம் இல்லை.
எதுனால அடிக்க தெரியுமா? வீட்டுல கூட விட்டுறியா?
அதுக்குத்தான் அதுக்குத்தான்
அடிச்சுமா.
எங்க அம்மா கிட்ட இருப்ப
அதுக்குத்தான் வேற ஒன்றும் இல்லை, அதுக்குத்தான் அடிக்கிறான்.
ம் சாப்பிடுச்சா?
ஆ என்னது அவன் சாப்பிட்டான், எனக்கு தான் சோறு போடல.
சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டியா? என்ன குழம்பு?
மொட்டை
முட்டைக்கோசு ரசம். அவர் காயினா சாப்பிடுவார்.
ம்
என்னாச்சு என்னாச்சு
ஆ
தப்பு
போச்சு.
என்னாச்சு?
ஒன்னாவளியப்பா.
ம்
டீ கொண்டாந்து ரப்பர் டம்ளர்
என்ன பண்ண?
பாத்ரூம் வந்துருக்குறாங்களா? இங்கே எப்படி இந்த பக்கம் தாங்க, அந்த பக்கம் தான் இருக்குன்னு சொல்லணுமா? ஏமா இந்த பக்கமெல்லாம் வர்றாங்களா?
எவத்தீன்னு தெரியலையே. செல்ல வேறையும் என்னதான் வந்துச்சு.
தட்டு இருக்குது, சொட்டக்காடாக இருந்தால் இருந்துட்டு போகிறாங்க, இப்படியே தான் பண்ணுறாங்க. அங்கே நாம் தட்டை அறுக்கும்போதே பார்க்கல வந்தாங்களே, தண்ணி தூக்கிட்டு.
பரவாயில்ல, தட்டை இருக்கு காட்டுக்குள்ள இல்ல, ஒரே வந்த இடத்துல
அடி அடி.
ரப்பர் டம்ளர் கொண்டாங்க.
ஆ
ஒன்னு வெடிச்சு போச்சு, வெளியே வெளியே வந்துருக்குது.
என்னது
நாங்க விளைக்கிறோம்.
அப்புறம் நாங்க இந்த இடத்துல வந்து எப்படி குடிக்கிறது?
மறுபடியும்
என்னது?
ரப்பர் கிளாஸ் கொண்டாடுத்தாமா ஒருத்தருக்கு.
சரி, பிளாஸ்டிக் டம்ளர் இருக்குது,
இருக்குதுக்கா பெரிய கேதா வச்சுக்கிறோம்.
கொண்டு வரோம். எல்லாத்துக்கும் பிளாஸ்டிக் டம்ளரை கொண்டு வந்துட விடுங்க.
ఆ கொண்டாந்துருண்ணா.
அப்புறம் என்ன, போன போன டைம் எல்லா டம்ளர்லையும் குடிச்சிங்கல்ல?
ஒரு ஆள் போட்டாதானே
ஆ சரி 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 சரி, அதனாலயா?
சரி சரி.
சரி சரி, அப்போ எல்லாத்துக்குமே கொண்டு வந்துடுறேன். அதே கிளாஸை கொண்டு வந்து வேலை முடிச்சு, அதான் பிரச்சனை இல்லை.
ஆமாண்ணா.
அந்த
ஆ ஆ ஆ ஆ
நம்ம ரூம்ல காப்பாத்து ரூம்ல
சரிம்மா, அதை எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். என்ன டைம் இருக்குது.
வரட்டுனே.
మనము గొలుతురాలు ముట్టు అయిపోతుంది ముట్టు.
సరే, ఎందుకు ఉడికిపోతావా?
అందుకే ఎందుకు పోయింది?
ఏ రోజా ఏమి అడుగు రోజుగా
ఇక్కడ వస్తుందా?
ம் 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 ம்
యారు నువ్వు వేసిన అడిగాలమ్మా.
అయ్యో బిల్ల కుందికి నచ్చి సుధాలతో మిచ్చముగా
చూడుదా
ఉడనే కట్టేసాడు ఆయన.
நீ
அம்மா நீ உங்களோட நிம்ப அருமாவி பேசிட்டு தான் இருப்பாங்க.
నేర్కొచ్చిందట.
இங்கே நீ பாட்டுக்கு அறுத்துட்டு போ ஜெயந்தி கூட, புரியுதா? அவங்க அப்படித்தான்.
నువ్వేం చిన్న మనిషి కిల్లాడి నువ్వు.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
சரியா பாலாய் குத்துரு சின்ன
இங்கே பாருங்க, இங்கே இருக்குதா? இங்கே இருக்கு வீடியோவில் பாருங்க, இங்கே பாருங்க வீடியோவில். இங்கே பாரு, இங்கே ஆயா தான் ஆயா தெரியுறாங்க. இங்கே பாரு, ஃபோனில் பாரு, ஃபோனில் பாரு, ஆயா தெரியுறாங்க. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சோளத்தட்டு அறுவடை நடந்து கொண்டு இருக்கிறது.
வாடா பையா, வா வீடியோ எடுக்கலாம் வா.
எங்க இருக்கிறான் எங்க இருக்கிறான்?
நான் தங்கிறேன், நம்ம தண்ணி கட்டுறேன்.
வணக்கம் வணக்கம் சொல்லு, வணக்கம்.
குப்பாயை கண்டுபிடிக்கிற போது தாடிக்கிற புத்தி எப்படி
எல்லாருக்கும் எப்படி அக்கா அக்கா எடுக்கா யாக்க அறுக்கு அறுக்கு இந்த பக்கம் அறுக்குமல்ல, இந்த பக்கம் எடுத்து போட்டு இருக்குச்சா?
எடுத்துக்கோ.
ஆ என் மூஞ்செல்லாம் பூரி விட்டான், வலிக்குது.
நம்மளுக்கு ஒரு குச்சிக்காமாக்கா.
ஏற்கனவே குச்சியா நிறுத்தியாச்சு.
சரி வாங்க கட்டிட்டு வந்து
ஆமாங்க, அவ இன்னும் குச்சி ஊனுல, நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
இந்த பக்கம் கொண்டு வாங்க.
தட்டு எல்லாமே சாஞ்சு கிடக்குதுங்க.
ஆ கொண்டாரு.
ஆமா, ஆனா தட்டு சிறு தட்டு தானே.
இது நிக்காதான் இருக்குது.
ஆ ம் நின்னாலும் சரி நிக்கலினாலும் சரி,
போன தட்டு.
இன்னொன்று வேணுமா? போதுமா?
எப்படியோ முடிஞ்ச அளவுக்கு கோணையாக இருந்தாலும் கட்டி விட்டுருங்க. ஆமாம் ஆமாம், குச்சி கட்டுறாங்க பாருங்க, எப்படி குச்சி கட்டுறாங்கன்னு பாருங்க சாமி.
குச்சி குச்சி ரக்கமா பொண்ணு வேணும், ஒரு தாலி ரக்கமா பொண்ணு வேணும்.
ம் ம் சோறு என்னது அது? அடுத்துக்கு அதுக்கு அடுத்த லைனு சாதிசானா தூங்கையில சாமக்கோழி நீ அடிக்கிறியில.
அதுல
ஐயோ ஆ
நீ தான் அடிதான் பாரு.
இவன் என்ன அடிச்சாக்கிறானே, இத்தனை நாள் இப்படி பண்ணது இல்லையே,
போட்டு இணுங்கி விட்டுலாம் அன்னைக்கு.
இத்தனை நாள் அடிச்சது இல்லையே, இன்னைக்கு அடிக்கிறானே.
மொட்டை மொட்டை அடிக்குதா உனக்கு?
அதான்
நிறுத்த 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 நிறுத்த.
எத்தனை நீங்க வீடியோவுக்கு எடுத்துட்டு வரலாம்.
ஆ
ஆ புரியுதா?
இப்படித்தானே எடுத்திருப்பேன் நான் இல்லாதப்பெல்லாம்.
அதான் அதான் அதனாலே எடுக்குது. நீ என்னை விட்டுட்டு விட்டுட்டு வீடியோ எடுக்கிறியா அப்படின்னு.
ராச அரசு
ரெண்டு கட்டிலோட ரேதனை தாங்க சரக்கு தின்ட்டாவ.
அட படுத்தவ படுத்தவங்க ரோச
மேலே ஒரு இது போட்டுருங்க மா, மேலே ஒரு கட்டு போடு போடு, கூமாச்சி போட்டு விடு, போட்டு விட்டுரு.
ம் அது காஞ்சிட்டு இருந்துச்சு. அது வேணாம்.
நம்ம என்னைக்கு எடுத்துகிட்டு போகிறோமோ தெரியல, மழை கது வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுக்கு சொல்கிறேன்.
செல்லவா இருக்கிறப்ப கூப்பிட்டு
ம் அதெல்லாம் தெரியாது. எங்கள் அப்பா என்ன என்ன முடிவு எடுக்கிறாரோ அதான் நாம் என்ன பண்ண முடியும்.
நாங்கெல்லாம் பிஞ்சு எடுத்துட்டு வந்துடுவோம்.
ஒப்ப என்ன முடிவு எடுக்கிற அப்படி காஞ்சின்னு
ஆ நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. அதான் அதான் நாங்களும் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கத்தை கட்டி போட சொல்லுவோம்.
காய் வேணும்.
ஆமாம்,
இது வந்து தட்டு பச்சை
பச்சையாத்தான் அதுக்கு தான். அது கூட ஓரளவுக்கு இதாயிருச்சு, பா பா படுத்து நல்லா ஓரளவுக்கு காஞ்சிருந்துச்சு. காயிட்டும் காயிட்டும்.
கட்டிக்கிட்டா
மேலே ஒரு கட்டு போட்டு விட்ருங்க.
வேணுமா?
ஆ நிற்கிதோ நிற்கலையோ,
நிக்குதுங்க.
கட்டலாம்.
ஆ
இது நிக்க மாட்டேங்குது.
இது வந்து
எப்படியோன்னு பாடி விட்ருக்கு. நாங்கள் என்னைக்கு எடுக்குமோ தெரியல.
என்னைக்கு ஒரு வாரம் போனா எடுத்துட்டு வா.
ஏ இப்போ அறுக்கிறதுக்கே போன வாரம் அறுத்துருக்கலாம். என்னாச்சு?
என்ன நீங்க பண்ண
எங்கள் அப்பா பண்ணுற வேலை என்னாச்சு? அது மாதிரி எடுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஒரு ஃபைட்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் எடுப்போம். ஆமாம், அல்லாமல் வரும்.
பைக்கு நடந்த கோடு இருக்கு, அந்த கோடு எடுத்துட்டு வா பாப்பா.
என்னாச்சு?
எங்க இருக்குது கோடு?
ஆ இதா இது.
அங்க இருக்குதா?
ஆமாம், அம்மா கரெக்டாக தான் இருக்குது.
கோடு இங்க இருக்குது சரசே.
என்னாச்சு? யார் வராங்க?
இன்னும் கொஞ்சம் அறுக்கணுங்க.
யாரா வராங்க?
இது வரைக்கும் யாரே அந்த அக்கா அதுக்குள்ள அறுத்து விட்டு
யார் வராங்க? யார் வராங்க?
நீ போ.
தட்டு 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 தட்டா இருக்கிறாங்க பாருங்க. தா இங்கே இருங்க. இங்கே ஒரு மாமா வேலை செய்கிறாங்க. டாட்டா சொல்ல சொல்லுங்க வீடியோக்கு. டாட்டா சொல்லுங்க. என்ன மாமா பண்ணுறீங்க? டா பார்க்க மாட்டேங்கிறாரு. என்ன பண்ணுறீங்க?
ஆ ஆ தண்ணி கட்டுறோம், தண்ணி கட்டுறோம், தண்ணி கட்டுறோம், களை புடுங்குறோம், பல வேலை நடக்குது.
தண்ணி கட்டுறீங்களா? ஆ ஆ ஆ விவசாயி, குட்டி விவசாயி தண்ணி கட்டுறாரா?
விவசாயி தண்ணி கட்டுறாரு.
ஆ என்ன என்ன இழுத்து கட்டு, மண்ணை கட்டு.
மெது பசு.
அதெல்லாம் சூப்பராக கட்டிடுவோம்.
மாமா தண்ணி கட்டுறா அப்படியே வாண்டாட்டிங்க வீட்லயே சோறாக்குற அப்படி.
ம் பண்ணிட்டு பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் வீட்டு வேலையை யாரோ ஒருத்தர் பார்க்கணும்.
ம் பண்ணணும்ல, எல்லா வேலையும் பார்க்கணும்ல.
ம் களை வெட்டி விட்டீங்க.
ஆ களை வெட்டி இது ரெண்டாவது தண்ணி கண்ணு.
சரி சரி.
களை வெட்டி ரெண்டாவது தண்ணி போயிடும்.
இந்த சீசனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா அந்த சீசனாக இருந்தால் தான் மழை வரும்.
ம்
எள்ளு போட்டு இது பண்ணிட்டீங்க, அழிச்சிட்டீங்க.
எல்லாம் அடிச்சு விடுங்கண்ணே. எள்ளு அது முளைக்கலன்னு சொல்லி எல்லாம் களையாகி போச்சுன்ட்டு அடிச்சு விட்டு கலக்கா போடாச்சு.
ஆ ஆ சரி சரி. அவி என்ன போட்டிருக்காங்க? புடலங்காயா, பீக்கங்காயா?
பீங்காய்ங்கண்ணே, பீக்கங்காய்
தக்காளி தான் இந்த வருஷம் சரியில்லைன்னு கரெக்டாக இப்போ தக்காளி போடல அவிய.
தக்காளிலாம் போடல.
ஏன்னா முன்னாடி போட்டீங்க எல்லாம் இதாகி போச்சு.
இதே போய் தம்பி மொத்தம் மெயின் அது விவசாயத்துக்கு ஆள் இல்லை.
ஆ
ஆயிரம் கொஞ்சம் வாங்கி போயிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, என்ன
ஆ அப்பா அம்மா பார்த்து செஞ்சாதான்.
கண்ணு? ஆ
ஆ
கூலி ஆள் நம்பி ஒன்றும் பண்ண முடியாது.
இது பிரச்சனை இல்லை. இது போட்டுவிட்டா பந்தல் போட்டால் பொறிச்சிக்கலாம்.
ஆ கூலி ஆள் நம்பி ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ ஆ ம் சரிம்மா பாருங்க.
ஆ சரி பாருங்க.
ம்
మరి నేడే రాస్తాడు.
இங்கே முதலாளி வீடு எடுக்க விட மாட்டேங்கிறாருமா.
ஏன்னா லா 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 லீ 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 லீ.
முதலாளி வீடு எடுக்க விட மாட்டேங்கிறார். முதலாளி வீட்டுக்கு போகணுமாம்மா. ஆ சரோஜா வந்து முதலாளிகிட்ட பேச மாட்டேங்கிறா. அப்படி பேசுன இருப்பான் இறப்பான்.
சொல்லு முதலாளி.
ஆ தா போய் ஆகணும்.
அம்மா.
பாவா
இல்ல ஏமாத்துது.
பாரு, அழுகுது பாரு. பாரு, அத்தை அழுகு.
ரியாக்ஷன் பார்க்கல அப்படின்னு.
அத்தை அழுகுறா பாரு, நீ பாரு. டேய், அழுவ சொல்றா.
ஏழு ரோசனை போல வாடை எடுத்துக்க வேணாம்.
சரி போலாம் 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 போலாம்.
என்ன அழுவச்சு வந்து அழுவ தண்ணியே வரலையே, கண்ணு தண்ணி வருது.
அதெல்லாம் சும்மா கூட்டிட்டு போறதுக்கு கூட்டிட்டு போறதுக்கு.
ஆ,
சரி நான் போய் டீ வச்சுட்டு அப்புறம் வரேன்.
இதெல்லாம் வேண்டாம், கொஞ்ச நேரம் இருந்து.
கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அங்கே போய் அப்புறம் டைம் நானே சாப்பிடல.
ஆ ஆ ஆஹா, இன்னும் சாப்பிடலையா?
ஆஹா, இன்னைக்கு தான் நல்லா பார்க்குறாங்க.
சரி சரி.
இந்த பையன் விட மாட்டேங்கிறான்.
இன்னைக்கு பாக்குறாங்களா?
ம்,
அப்படின்னா ஒரு ஆளுகிட்ட கொடுத்துட்டு போயிரு, பிடிச்சிட்டு
எங்கே போய் அதெல்லாம் வேண்டாம், கம்முன்னு அப்புறம் எடுத்துக்கலாம் விடு.
எங்களுக்கெல்லாம் இது மொத்தம் நீனும் மனசுல தானே.
மனசுல.
சரி நான் போயிட்டு அடுத்துட்டுங்க. சரி.
నాకు తెలిసింది అప్పుడు నేనెல்லாம் ఎల్లెல்லாம் உடம்பு.